பதிமூன்று கோடி தமிழ் தேசிய இனத்தினுடைய ஒற்றை பெருந்தலைவன் தேசிய தலைவர் மேதகவி பிரபாகரன் அவர்களை வணங்கி, திருஞான சம்பந்தரையும் தமிழிசை மூவரையும் அவதரித்த புண்ணிய நிலத்திலே பிற கட்சிகள் எல்லாம் இன்னும் சிறிது காலம் கழித்து உங்களிடத்திலே வேட்பாளர்களை அறிமுகப்படுத்த காத்திருக்கும் போது நாம் தமிழர் கட்சி மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் வேட்பாளருக்கு பதிலாக ஒரு வேட்டை புலியை களமிறக்கியிருக்கிறது. அன்பிற்குரியவர்களே, நடக்க இருக்கக்கூடிய தேர்தல் நாடாளுமன்ற தேர்தல். உங்கள் எல்லோருக்கும் தெரியும், தேர்தல் எதுவாகினும் அங்கு செல்லுபடியாவது ஒன்றே ஒன்றுதான், பணம். அது சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, நாடாளுமன்ற தேர்தலாக இருந்தாலும் சரி, தேர்தல் என்றால் பணம். காசு கொடுத்தா மக்கள் ஓட்டு போட்டுருவான், அவ்வளவுதான். இந்த எண்ணத்தை, இந்த அழுக்கை, மக்களை கேவலமாக மதிப்பிடுகிற இந்த சிந்தனையை முதலில் சிதைப்பதற்கேனும் நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்துங்கள். அன்பிற்குரியவர்களே, மாற்றம் இன்றி முன்னேற்றம் இல்லை. உங்களுடைய எண்ணங்களை நீங்கள் மாற்றிக்கொள்ளாமல் உங்கள் வாழ்க்கையில் எதுவுமே மாற்றாது. இந்த மண்ணில் ஒரு மாற்று சிந்தனை, ஒரு மாற்று அரசியல், ஒரு மாற்று கருத்தியல், ஒரு மாற்று அரசியல் பேராற்றல் எல்லாரும் நினைக்கிறார்கள் வேண்டும் என்று. அது யார்? அதுதான் கேள்வி. திமுகவா, அதிமுகவா? அவர்கள் இல்லை, அது உங்களுக்கே தெரியும். பேயை விட்டால் பிசாசு இல்லை, பிசாசை விட்டால் பேய் இல்லை. ஆனால் தொடர்ச்சியாக இந்த மண்ணிலே இவர்களுக்குத்தான் நீங்கள் வாக்கு செலுத்துகிறீர்கள், வாய்ப்பை அளிக்கிறீர்கள். நாடாளுமன்ற தேர்தல் இவர்கள் நிறுத்துகிற வேட்பாளர் எதற்காக டெல்லிக்கு செல்வார்கள்? உங்களிடத்தில் பேச முடியுமா இவர்கள்? அறுபத்தி ஏழு ராபின்சன் பூங்காவிலே திமுகவை தோற்றுவித்தார்கள். அவர்களின் கொள்கை முழக்கங்களில் ஒன்று மாநில தன்னாட்சி. நான் சொல்லுகிறேன், இந்த நேரத்தில் இந்த இடத்தில் மயிலாடுதுறையில் ஒரு வேட்பாளரை திமுக கூட்டணி நிறுத்தினால் மாநில தன்னாட்சியை பற்றி அந்த வேட்பாளருக்கு என்னவென்று தெரியுமா?
தெரியுமா சொல்லு? மண்ணள்ளி விற்பதை பற்றி தெரியும். மாநில தன்னாட்சி என்ன தெரியும்? மண்ணாங்கட்டியும் தெரியாது. மண்ணள்ளி விற்க சொன்னா தெரியும். மாநில தன்னாட்சி என்ன தெரியும்? என்னையே இன்னைக்கு இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணம் என் பின் இருக்கக்கூடிய பதாகை. தமிழக அரசியல் வரலாற்றில் ஒரு கட்சி சின்னமே இல்லாமல் ஓட்டு கேட்டுட்டு இருக்கு. அந்த துணிச்சலுக்கு நீங்கள் நாம் தமிழர் கட்சிக்கு வாக்கு செலுத்தணும். எனக்கு தெரிஞ்சது வரைக்கும் அப்படி இல்லை. இந்த சின்னத்துக்கு காரணம் இந்த என்ஐஏ ரைடு தான். நேஷனல் இன்வெஸ்டிகேஷன் ஏஜென்சிங்க, தேசிய புலனாய்வு முகமை. அது சுருங்க சொன்னா ஆட்தூக்கி சட்டம். ஒரு மாநிலத்துக்குள்ள எவ்வளவு வேணாலும் பூந்து தூக்கலாங்க அந்த சட்டத்தின்படி. உதாரணத்துக்கு நம்ம உதயநிதியே வச்சுப்போமே, அவர் ஒரு படப்பிடிப்பு தளத்தில் இருந்தாலோ தலைமைச் செயலகத்திலே இருந்தாலும் அந்த எண்ணெயை பூந்து தூக்க முடியும். ஏன் எதற்கென்று ஸ்டாலினிடம் அவர்கள் சொல்ல வேண்டிய தேவையில்லை, யாருக்கும் தெரிவிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அவர்கள் தூக்கலாம், எங்கு வேணுமாலும் வைக்கலாம், சிறைப்படுத்தலாம். அந்த சட்டம் வரும்போது அந்த சட்டத்துக்கு ஓட்டு போட்டது இந்த திமுக. அப்ப இதெல்லாம் மாநில தன்னாட்சியில வரல. அதே என்ஐஏ தமிழர் தேசத்தில் தமிழர் உரிமைகளை பேசக்கூடிய ஒரு கட்சி, தமிழ் தமிழினம் என்று தொடர்ச்சியாக களத்தில் இருக்கக்கூடிய கட்சி, இத்தனை ஆண்டு காலமாக சோர்ந்து போய் கிடந்த தமிழினத்திற்கு புதுரத்தம் பாய்ச்ச வந்த கட்சி நாம் தமிழர் கட்சியினர் மீது ஏவுகிறார்கள். ஒரு வார்த்தை, ஒரு கண்டனம் பேசல. அதெல்லாம் இப்ப மாநில தன்னாட்சியில் வரலையா? இவர்களுக்கு கொள்கை இல்லை. தேர்தல் வந்தால் கொள்ளை, அதுக்காக மட்டும்தான் இருக்கிறார்கள். இன்னும் வருவார்கள், தேர்தல் இன்னும் அறிவிக்கல, வருவார்கள். நாம் தமிழர் கட்சிக்கும் அவர்களுக்கும் அடிப்படையிலே மாற்றம் இருக்கு. அவர்கள் லட்சங்களோடு உங்களை சந்திக்க வருவார்கள், நாங்கள் உயர்ந்த லட்சியத்தோடு உங்களை சந்திக்க வந்திருக்கோம். எத்தனை ஆண்டு காலத்திற்கு இன்னும் கொள்கையோடு நிற்கிறவனை, கோட்பாட்டோடு நிற்கிறவனை, லட்சியத்தோடு நிற்கிறவனை தோற்கடிப்பீங்க சொல்லுங்க? எத்தனை ஆண்டு காலத்துக்கு, எத்தனை ஆண்டு காலத்திற்கு தோற்கடிப்பீர்கள்? மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதி இப்படி ஒரு வேட்பாளரை வரலாற்றில் பார்த்திருக்குமா? வரலாற்றை பார்த்திருக்குமா? நீங்கள் இந்த வேட்பாளரை தோற்கடித்தால் இது வரலாற்று பெரும்பிழை. இப்படி ஒரு வேட்பாளரை யாரேனும் நிறுத்துவார்களா? எனக்கு முன்னால் பேசின சுபாஷ் கூட சொன்னார், காங்கிரஸ் நிக்க போகுது அப்படின்னு. வேலை ரொம்ப ஈஸி, welcome, please welcome, வா வா. திருச்சியே திணறடிச்சாங்க சிறுத்தை ஒரு மாநாட்டை போட்டு தேசம் காப்போன்னு. திருச்சியை ஸ்தம்பிச்சு போச்சு. திருச்சியை திணறடித்த சிறுத்தைகளுக்கு ரெண்டு, ரயிலுக்கு முன்னாடி மூணு பேர் நின்று போராட்டம் நடத்துற கட்சிக்கு பத்து. இந்தியாவில இருக்க கட்சியிலேயே ஓய்வூதியம் வாங்க அதிக ஆள் இருக்கானா அந்த கட்சி காங்கிரஸ் மட்டும்தான். வேலை செய்ய ஆள் இல்லை, பென்ஷன் வாங்கினா அந்த கட்சியில் ஆள் இருக்கு. அவனுக்கு எதுக்கு பத்து சீட்டு? பத்து சீட்டு எதுக்கு சொல்லு? பத்து சீட்டுன்னு சொன்ன உடனே பாதி பேர் செத்துருப்பானாங்க.
மயிலாடுதுறையில காங்கிரஸ் இறக்குங்க. கை சின்னத்தை இந்த மயிலாடுதுறை நாடாளுமன்ற தொகுதியில் கை சின்னத்தை உங்களிடத்திலே கொண்டு வருவார்கள். என் அன்பிற்குரியவர்களே, அந்த கை தமிழ் தேசிய இனத்தினுடைய ரத்தம் தோய்ந்த கை. மகனுக்கு முன் தாயை, அண்ணனுக்கு முன் தங்கையை, கணவனுக்கு முன் மனைவியை பாலியல் வன்கொடுமை செய்து கதற கதற கற்பழித்து பிறப்புறுப்புக்கு உள்ளாக துப்பாக்கியை செலுத்தி துள்ள துடிக்க கொலை செய்த சிங்களருடைய போராட்டத்தை முன்னின்று நடத்திய ரத்தம் தோய்ந்த கை காங்கிரஸோட கை. உன் அக்கா அந்த மாதிரி கற்பழிக்கப்பட்ட அந்த காங்கிரஸுக்கு ஓட்டு போடுவியா? உன் தாய் அந்த மாதிரி மானபங்கப்படுத்தப்பட்ட அந்த கைக்கு நீ ஓட்டு கேட்பியா? ஓட்டு போடுவியா? சினிமாவுல ஒரு கற்பழிப்பு காட்சி நடக்குது, பாலியல் வன்கொடுமை நடக்குது, விஜய் அஜித்தோ அதை தடுத்தா ஆ ஊனு கைதாற்ற அதை தரையிலே நேரடியாக நடத்தி காட்டினான் சிங்களன். அதற்கு துணை நின்றான் காங்கிரஸ்காரன், கதர் சட்டுக்காரன். அவன் இந்த தொகுதியில நின்னா அவனுக்கு நீ ஓட்டு போடுவியா? ஓட்டு போட்டனா நீ சிங்கிற சாப்பாட்டுல உப்பு போட்டு சாப்பிடுறியா? ஒரு யோசிச்சுப்பார், யோசித்து பார். எதற்காக காங்கிரசுக்கு ஓட்டு? நீயே தமிழ்நாட்டுக்கு தீட்டு, உனக்கு எதுக்குடா ஓட்டு? உனக்கு எதுக்கு ஓட்டு? காங்கிரசுக்கு எதற்கு ஓட்டு? நேத்து கைது பண்ணிருக்கான் இருபத்தி ரெண்டு கடலோடிகளை சிங்கள கடற்படை. நீ என்ன பண்ணிட்டு இருக்க? உன் நிலைப்பாடு என்ன? இதுக்கு முன்னாடி நீ தான் ஆட்சியில இருந்த, அப்ப என்ன பண்ண? இப்ப ஆட்சிக்கு வர துடிக்கிறிய, வந்தா என்ன செய்வ? முன்னாடி என்ன செய்தியோ அதுதான் இப்போ. எதை பற்றியும் வாய் திறக்க மறுப்பார்கள். அதை முதுகுல தூக்கி வச்சுட்டு இந்த திமுக அவனை விட்டு ஒழியன் கருமம். அவனை எதுக்கு நீ தூக்கி சுமக்கிற? காங்கிரஸ் கட்சிக்கு தமிழர் தேசத்தில் என்ன தெரியும்? கிழக்கு தெரியும், மேற்கு தெரியுமா? என்ன இழவு தெரியும் உனக்கு? எதற்காக இந்த கை சின்னத்திற்கு ஓட்டு, காங்கிரசுக்கு ஓட்டு? நீ என்ன செஞ்சு கிழிச்ச? தமிழ்நாட்டுக்கு எதற்கு, எந்த உரிமைக்கு? நான் பேசுகிற இந்த நொடி வரை சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழை நுழைக்க கோரி வாழாடு மொழியாக வழக்காடு மொழியாக அன்னை தமிழ் இல்லை, அன்னை தமிழை வாழாடு மொழியாக மாற்ற கோரி உண்ணாநிலை நோன்பிருக்கிறான் தமிழன். இந்திய ஒன்றியத்தில் அதிகாரம் அதிகாரத்தில் இருந்த கட்சி திமுக பதினெட்டு வருஷம். அன்னைக்கு புடுங்காத ஆணிய இனிமேல் நீ வந்து புடுங்கிடுவியா? பதினெட்டு வருஷமா தமிழை நீ உயர் நீதிமன்றத்துக்குள்ளேயே கொண்டு போக முடியல, என் பிரச்சனையை நாடாளுமன்றத்துக்குள்ள நீ கொண்டு போவியா?
யாரை ஏமாத்துற? பீகார்ல இருக்க இந்தி வாதாடு மொழியா? ராஜஸ்தான்ல இருக்க இந்தி வாதாடு மொழியா? அவன் மாநிலத்தில் அது தாய்மொழி இருக்குல்ல, அவன் போராடி பெற்றான்ல, நீ தான் எல்லாத்துக்கும் முன்னத்தி ஏறப்பா. திமுக தானே நாங்க கோமணம் கட்டிட்டு இருந்தா நீங்க வந்து வேட்டி கட்ட கத்து கொடுத்தீங்க. ஏன் தமிழை நீ நீதிமன்றத்திற்குள்ளாக செல்வதற்கு போராடல? இனி போராடுவியா? போராட மாட்டேன். என் மொழிக்காகவே நிற்காத நீங்கள் என் இனத்திற்காக நிற்க போகிறீர்களா? நிற்க மாட்டீர்கள். என் அன்பிற்குரியவர்களை நன்றாக சிந்தித்து முடிவெடுங்கள். வரலாறு எப்பொழுதும் ஒரு முறை ஒரு சரியான வாய்ப்பை நமக்கு அளித்துக் கொண்டேதான் இருக்கும். இந்த இனத்திலே துரோகிகள் நிறைய உண்டு. தமிழ் இனத்தில் துரோகிகள் நிறைய உண்டு. தமிழ் இனம் துரோகிகளால் வீழ்ந்தது. உங்களிடத்திலே நான் சொல்வேன், கருணாவை பெற்ற தமிழ் இனம்தான் பிரபாகரனையும் பெற்றெடுத்தது. நம்மிடையே துரோகிகள் உண்டு. ஆனால் இந்த துரோகத்தை அறுக்க நாம் தமிழர் கட்சி களத்தில் இருக்கிறது, களத்திலும் உண்டு. மயிலாடுதுறை பாராளுமன்ற தொகுதியிலே போட்டியிடக்கூடிய உங்கள் வேட்பாளர், என் வேட்பாளர், நம்முடைய வேட்பாளர் அன்னி காளியம்மாள் அவர்கள் உங்களுக்கு அறிமுகப்படுத்தவே தேவையில்லை. அவர் சொன்னார், கூப்பிட்ட குடல் கூப்பிட்ட அவங்க இங்கே தான் இருக்காங்க, நீ ஏன் கூப்பிடுற, இங்கே தான் இருப்பார்கள். நீங்கள் நின்று வெற்றி பெற்று நாடாளுமன்றம் போனால் என்ன மனநிலையில் இருப்பாரோ அதே மனநிலையில் தான் அவர் வென்றாலும் இருப்பார். அருகில் அமர்ந்து தோளில் கை போட்டு உனக்கு என்ன சிக்கல் என்று கேட்கக்கூடிய ஒருவரை நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப போறியா? இல்லை எங்கேயோ உட்காந்துட்டா என்ன பிரச்சனை, தொகுதி பக்கமா, என்ன தொகுதி, மயிலாடுதுறையா, அது எங்கிட்ட இருக்கு அப்படின்னு கேட்கிற ஒருத்தரை நீங்க நாடாளுமன்றத்துக்கு அனுப்ப போறீங்களா? சின்னம் உறுதியாகவில்லை, இருக்கட்டும். தமிழ்நாடு முழுக்க நாம் தமிழர் கட்சியின் சின்னம் எங்கள் அண்ணன் செந்தமிழன் seeman தான். அண்ணன் செந்தமிழன் சீமானுடைய மயிலாடுதுறை சட்டமன்ற பாராளுமன்ற தொகுதியினுடைய வேட்பாளர் அவர்களின் எண்ணமாக நிற்கக்கூடிய அன்னி காளியம்மாள் அவர்களுக்கு நீங்கள் உங்கள் வாக்குகளை அளித்து நாடாளுமன்றத்திற்கு அனுப்ப வேண்டும். தமிழர் இன உரிமை மீட்பதற்காக, தமிழ் தேசிய இனத்தின் மானம் காப்பதற்காக அவர்களை நீங்கள் அனுப்புவீர்கள் என நம்புகிறேன். வாய்ப்புக்கு நன்றி. புரட்சி வணக்கம். நாம் தமிழர்.